அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத கஷ்டத்தில் உங்களுடைய குடும்பம் சிக்கி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? சாபம், தோஷம் இவையெல்லாம் நம்ம வீட்டில் சுபகாரியம் நடக்க விடாமல் தடுக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடனே சரியாகும். உதாரணத்துக்கு பார்க்க போனால் சில குடும்பங்களில் தொடர்ந்து திருமண தடை இருந்துக்கிட்டே இருக்குங்க. வயதாகி போய் கூட இருப்பாங்க, ஆனால் திருமணம் நடக்காமல் இருப்பாங்க. ஒவ்வொரு பரம்பரையிலும் இப்படி ஒருவருடைய வாழ்க்கை திருமணமாகாமலே முடிந்திருக்கக்கூடியதை பார்க்க முடியும். அப்படியும் இல்லை அப்படின்னா திருமணம் நடந்திருந்தா கூட குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. இவையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த வைகாசி விசாக நாள் இந்த 22ஆம் தேதி நாம் கொண்டாடுறோங்க. இந்த வைகாசி விசாகத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நிறைய விஷய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடக்காமல், தொழிலில் நல்ல லாபம் இல்லாமல் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சிறப்பான பரிகாரங்களாகட்டும், தீர்வுகளாகட்டும் அவங்க சொல்கிறது படி நிறைய பேர் இப்படி பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய சேனல்லையே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு பலன் பெற்ற நபர் ஒருவர் இந்த செய்தியை அமைச்சிருக்காரு. இப்படி உங்களுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு 22ஆம் தேதி 5ஆம் மாதம் புதன்கிழமை காலை 8:18 மணிக்கு விசாக நட்சத்திரம் பிறந்து விடுகுதுங்க. இந்த தேதியில் 22ஆம் தேதி இரவு 7:14 மணிக்கு பௌர்ணமி திதியானது தொடங்குது. இதனால் பெரிய பெரிய முருகன் கோவில்களில் வைகாசி விசாக திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது 22ஆம் தேதியே நடக்குது. அதாவது இந்த வைபவம் சில கோவில்களில் 23ஆம் தேதி நடக்குதுங்க. திருச்செந்தூரில் 22ஆம் தேதி புதன்கிழமை தான் இந்த வைகாசி விசாகம் நடக்குது. ஆகவே புதன்கிழமை இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பானது. சரி, இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. குறிப்பிட்டு இந்த முருகப்பெருமான் கார்த்திகேயர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் சிவன் பார்வதி தேவியினுடைய மகனாக இருக்காரு. தமிழர்களுடைய தலையாய கடவுளாக கருதப்படுபவர் தான் முருகப்பெருமான். முருகன் விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியில பிறந்திருக்கார். முருகன் தைரியம் மற்றும் ஞானத்தினுடைய கடவுளாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. அனைத்து கடவுள்களுடைய தலைவர் மற்றும் போர் வீர கடவுள் அப்படின்னு சொன்னா அது முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும் வைகாசி விசாகத்தன்னைக்கு எல்லா முருகன் கோவில்கள்லையுமே விசேஷ பூஜையும் அபிஷேகம் காவடி எடுக்கிறது இவை எல்லாமே செய்வாங்க. இந்த பக்தர்கள் இப்படி செய்வதால ரொம்ப ரொம்ப திருவிழா கோலமாக முருகப்பெருமானுடைய கோவில்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
வீட்டிலேயே விரதம் இருந்து கந்த சஷ்டி, பங்குனி உத்திர விரதம் இருக்கிறத போலவே இந்த விரதமும் இருக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டும் வரலாம். முருகனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால் உள்ளிட்ட பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். இந்த வைகாசி விசாகத்தை பற்றிய புராண கதை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சுவாரஸ்யமானதுங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கு அரோகரா அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த புராண கதை அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் பிறந்ததுக்கு பின்னால் ஒரு கதையும் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லப்படுது. அதாவது சிவபெருமான் தன்னுடைய மறைந்த மனைவி சதியினுடைய இறப்புக்காக துக்கத்தில் இருந்தபோது அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆழ்ந்த தியானத்தில் இருக்க தொடங்கினாராம். அப்போ இதற்கிடையில தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் என்று 3 அசுரர்கள் பூமியிலும் சொர்க்கத்திலும் அழிவை உண்டாக்கினாங்களாம். 3 அசுரர்களும் சிவபெருமானுடைய மகனின் கைகளை மட்டுமே சிவபெருமானுடைய கைகளில் மட்டுமே இறக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வரம் பெற்றாங்களாம். பிறகு பிரம்மாவும் விஷ்ணுவும் கவலை அடைந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் சிவபெருமானுடைய தலையீட்டை கோர உடனே அவர் முன் தோன்றினாராம். சிவபெருமான் தன்னுடைய நெற்றியில அமைந்திருக்கக்கூடிய 3வது கண்ணிலிருந்து பதிலளித்ததாகவும் பிறகு 6 தீப்பொறிகளை வெளிப்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. தீப்பொறிகளில் இருந்து எரியக்கூடிய வெப்பத்தை தணிக்க வாயு, அதாவது காற்று, அக்னி, நெருப்பு அது கங்கைக்கு கொண்டு சென்றாங்களா. இதில் நீரோட்டம் அவர்களை தாமரைகள் நிறைந்த சரவண ஏரிக்கு தள்ளியது. ஏரியில கிருத்திகா கன்னி பெண்களால் பாலூட்டப்பட்ட 6 ஆன்மீக குழந்தைகளாக தீப்பொறிகள் தோன்றியதாம். இந்த குழந்தைகள் தான் பிறகு பார்வதி தேவியால் தழுவப்பட்டு 6 முகங்கள் மற்றும் 12 கைகளோடு ஒன்றாக ஆனாங்க என்றும் புராணங்கள் நமக்கு எடுத்து சொல்லுதுங்க. இந்த வைகாசி விசாக நாளில் விரதம் இருக்கிறவங்க இந்த நாள் முழுவதுமே விரதம் இருக்கலாம் என்று சொல்கிறாங்க. அவ்வாறு இருக்க முடியாதவங்க ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். மற்றவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு உரிய 6வது மந்திரமான ஓம் சரவணபவ, ஓம் முருகா என்பவற்றில் ஏதாவது ஒன்றை நாம சொல்லி திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம் இவையெல்லாம் படிக்கலாங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினோம் அப்படின்னா பகைகள் கூட விலகி போகும், துன்பம் நீங்கி போகும். இந்த நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். திருமண பேறு கிடைக்கும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துகள் எல்லாம் நீங்கி போகும். பொதுவாகவே குழந்தை வரம் வென்றவங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டி திருதியில விரதம் இருப்பாங்க. அதே போல முருகன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டா அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்துக்குள்ள நிச்சயமாக குழந்தை பேறு ஏற்படும் என்பதுதான் மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருதுங்க.
பொதுவாகவே இந்த முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் கண்டிப்பாக குழந்தை பேறு அப்படின்னு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சில குடும்பங்களில் குழந்தை பிறந்து இறந்திருக்கலாம். சில குடும்பங்களில் 40 வயதுக்கு மேலாகியும் கூட அவங்க வாழ்க்கையில் வராமையே இருப்பாங்க. சிறு வயதிலேயே இறக்கக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு கண்ணுக்கு தெரியாத சாபம் ஒரு குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா அந்த சாபத்தில் இருந்து விமோச்சனம் பெற வைகாசி விசாகம் அன்னைக்கு நாம் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. சாப விமோசனத்துக்கு வழிபாட்டை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு சின்ன புராண கதையாகத்தான் இந்த கதையை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது 6 ஆண் குழந்தைகள், 6 குழந்தைகளும் ஒரே நாளில் ஒரே குளத்தில் விளையாடி கொண்டு இருக்காங்க. இந்த குளத்தை ரொம்பவே அசுத்தம் செய்து கொண்டு இருந்தாங்களாம் அந்த குழந்தைங்க. இதை பார்த்து கொண்டிருந்தா அந்த குழந்தையினுடைய தந்தை பாராசர முனிவர் அந்த பிள்ளைகிட்ட பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீரை அசுத்தப்படுத்துவது ரொம்ப ரொம்ப தவறானது. அங்கு வாழக்கூடிய உயிர்களுக்கு அது சங்கடத்தை கொடுக்கும், இது ரொம்ப தவறானது. குளத்தை விட்டு நீங்கள் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லியும் அந்த பிள்ளைங்க அதுக்கு கேட்கவே இல்லையா. இதனால் கோபமடைந்த அந்த முனிவர் அந்த 6 பிள்ளைகளையும் மீன்களாக மாற சொல்லி சாபம் கொடுத்துட்டாராம். நீண்ட நாளாக அந்த பிள்ளைகள் மீனாக மாறி தன்னுடைய தந்தை விட்ட சாபத்தால் அந்த குளத்திலேயே வசித்து வந்திருக்காங்க. இந்த 6 பேரையும் முனிக்குமாரர்கள் என்று கூட சொல்லுவாங்க. இந்த முனிக்குமாரர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோச்சனம் கொடுக்கப்பட்ட நாள் தான் இந்த வைகாசி விசாக நாள் என்றும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இன்னைக்கும் திருச்செந்தூரில் ஒரு வசந்த மண்டபத்தில் இந்த முனிக்குமாரர்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த வைபவம் நடந்துதாங்க வருது. நமக்கு வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னா கண்டிப்பாக திருச்செந்தூரில் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டோம் அப்படின்னா இந்த விழாவை தரிசனம் செய்யும் போது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய சாபமும் விலகி போகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். வாழ்க்கையில் தீராத இன்னல்கள் இருக்குது, தொடர்ந்து தோல்வி அடைகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட இந்த விசாக நாளில் முருகப்பெருமானுக்கு நம்மளுடைய செலவில் அபிஷேகம் செய்து வைக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் இருக்கும் முருகனுக்கு இந்த அபிஷேகத்தை செய்து வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுவும் முடியாது என்று நினைக்கிறவங்க நம்மளுடைய கைகளால் முருகனுக்கு பசும்பால், இளநீர், தேன், விபூதி போன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யலாம். இது தவிர திருமணத்தை தடை விலக, குழந்தை பாக்கியம் பெற, நல்ல வேலை கிடைக்க, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்க, நோய் நொடியில் இருந்து விடுபட, ஆரோக்கியமாக வாழ என்ற எந்த வரத்தை வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமான் கிட்ட நாம் விரதம் இருந்து வேண்டிக்கலாம். அந்த வரம் நமக்கு உடனே கிடைக்கும் என்பது தாங்க நம்பிக்கை. நம்மளுடைய வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலுக்கு விசாக நட்சத்திரத்தன்னைக்கு நிச்சயமாக பால் அபிஷேகம் செய்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் இக்கட்டான கசப்பான கஷ்ட காலங்கள் முடிந்து வசந்த காலம் வீச வேண்டும் என்று அந்த முருகப்பெருமான பிரார்த்தனை செய்து நாம் இப்படி இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வைகாசி விசாக நாள் அன்னைக்கு நாம் எப்படியெல்லாம் வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.